ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் சூப்பரான சுவையில் மீல் மேக்கர்னு சொல்கிற சோயா சங்ஸை வச்சு தாங்க ஒரு டிஷ் செய்ய போகிறோம். இது சப்பாத்தி, சாதம், இட்லி, தோசை, நம்ம வெரைட்டி மீல்ஸாக செய்கிற தக்காளி சாதம், பருப்பு சாதம் எல்லாத்தோடையுமே வச்சு சாப்பிட்லாங்க. நம்ம எப்படி பிரியாணிக்கு வந்து தால்சா செஞ்சு சாப்பிட்றோமோ அது போல் இதையும் வந்து நீங்கள் தக்காளி சாதம், பருப்பு சாதம் இதெல்லாம் செய்கிறப்ப கூட வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இப்போ நான் இந்த அளவுக்கு மீல் மேக்கர் வந்து எடுத்துருக்குறேங்க. இப்போ நல்லா கொதிக்கிற தண்ணியில் வந்து நம்ம இந்த மீல் மேக்கரை சேர்த்து ஒரு 5 நிமிஷம் வந்து மூடி வச்சிடலாங்க. நம்ம ஒரு 5 நிமிஷம் இதை கொதிக்கிற தண்ணியில் மூடி வச்சுருங்க. இல்லைன்னா ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டு திருப்பி அடுப்பில் வச்சு ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டு நீங்கள் எடுத்துக்கலாங்க. நல்லா ஊறி வந்துருங்க நம்மளுக்கு. இப்போது அதை நம்ம வச்சுட்டு இப்போ மசாலா அரைக்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு 3 பூண்டு பல்லும் இந்த அளவுக்கு ஒரு இன்ச் அளவுக்கு சின்ன துண்டு இஞ்சியும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நுர கட்டுற அளவுக்கு ஒரு நிமிஷம் வந்து நான் கொதிக்க விட்டு எடுத்துருக்குறேங்க. சீக்கிரமாக நம்மளுக்கு இது போல் ஊறிடுங்க. அந்த ஸ்மெல்லும் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கூட இருக்காதுங்க. பாருங்கள், நல்லா சாஃப்டாக இதுலேயே நல்லா சாஃப்டாக இருக்கும் பாருங்கள், நல்லா பஞ்சு போல். இந்த அளவுக்கு வந்து ஒரு நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டோம்னா அந்த நுரக்கட்டி மேலே வர அளவுக்கு கொதிக்கிட்டோம்னா சீக்கிரமாக நம்மளுக்கு வந்து இது வந்து ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டியது இல்லைங்க. டக்குன்னு நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிருங்க. இப்போ இந்த தண்ணியை வடிச்சிட்டு நம்ம வேறு பச்சை தண்ணி வந்து இதில் ஊற்றி வச்சோம்னா சீக்கிரமாக நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாங்க. ஒரு 2 டைம் 3 டைம் நீங்கள் வந்து புழிஞ்சு அலசி எடுத்திங்கன்னா அந்த ஸ்மெல் கொஞ்சம் கூட நம்மளுக்கு இருக்காதுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நான்வெஜ் சாப்பிட்றது போலயே நம்மளுக்கு ஃபீலிங் ஆகுங்க அந்த ஸ்மெல் இல்லாதப்ப. இந்த தண்ணி வடிச்சிட்டு வேறு தண்ணி வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், தண்ணி சுத்தமாக வடிச்சிட்டு வேறு பச்சை தண்ணி வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. திருப்பி அதில் இருக்கிற சூடெல்லாம் இறங்கி நம்மளுக்கு நல்லா வந்த பின்னாடி ஒரு 2 டைம் அது வந்து புழிஞ்சு எடுத்தோம்னா நம்ம இது போல் நல்லா புழிஞ்சிட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இது போல் நல்லா புழிஞ்சு எடுத்திங்கன்னா அதில் இருக்கிற கலர்லாம் சேஞ்ச் ஆகி பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு சாஃப்டாக பஞ்சு போல் நம்மளுக்கு இருக்குங்க. இந்த மாதிரி இருக்கிறப்ப நமக்கு சப்பாத்தியோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு சிலர் வந்து சுடுதண்ணிக்குள்ளே போட்டு அப்படியே எடுத்துருவாங்க. அந்த ஸ்மெல்லும் போகாதுங்க, சாஃப்டாகவும் இருக்காதுங்க. ஒரு மாதிரி ஹார்டாக மேலே பார்த்தா சாஃப்டாக இருக்கும், உள்ளே பார்த்தா ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. சாப்பிட நல்லாவே இருக்காது. நீங்கள் இது போல் நல்லா ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்து பாருங்கள், சூப்பராக இருக்குங்க நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு. இது போல் எல்லாத்தையுமே நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், புழிஞ்சு எடுத்துகிட்டு திரும்பவும் நான் வேறு தண்ணியில் வந்து சேர்த்துட்டு திரும்பி இன்னொருக்கா வந்து நான் புழிஞ்சு வந்து எடுத்துக்கிறேங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த ஸ்மெல் இல்லாமல் நல்லா ஒரு டேஸ்ட்டு வந்து கொடுக்குங்க. நல்லா நான்வெஜ் ஸ்மெல்லோட நம்மளுக்கு நான்வெஜ் சாப்பிட்றதோட ஃபீலிங்கே கொடுக்குங்க. சோயா சங்க்ஸ் அப்படிங்கிறதே தெரியாதுங்க குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கனாலும். நல்லா பார்த்தா தான் தெரியுங்க உங்களுக்குமே.
பாருங்கள், இப்போ முதல்ல இருந்ததுக்கு இப்போ அந்த தண்ணி வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகி நம்மளுக்கு நல்லா வந்து கொஞ்சம் ஒயிட்டாக இருக்குங்க. இது போல் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது போலயே எல்லாத்தையும் புழிஞ்சு எடுத்துகிட்டு நான் காட்டுறேங்க. பாருங்கள், இது போல் தண்ணியே இல்லாத அளவுக்கு ட்ரையாக நம்ம வந்து பாருங்கள் புழிஞ்சிங்கன்னா தண்ணியே வராதுங்க கொஞ்சம் கூட. அந்த அளவுக்கு ட்ரையாக புழிஞ்சு எடுத்து வச்சுக்கிறோங்க. பாருங்கள், தண்ணி வந்து கொஞ்சம் கூட நம்மளுக்கு வராத அளவுக்கு புழிஞ்சு எடுத்துருக்குறேங்க. இந்த மாதிரி ட்ரையாக புழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போது நம்ம அந்த அரைச்சிருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து கொரகொரப்பாக அரைச்சிருக்கிறேங்க, தண்ணி சேர்த்தாமல். அதை வந்து நம்ம எடுத்து வச்சுட்டு இந்த ஜார்லேயே திரும்ப வந்து என்னென்ன மசாலா சேர்த்து அரைக்கிறது அப்படிங்கிறத நான் காட்டுறேங்க. எடுத்துகிட்டு நம்ம திரும்ப அந்த ஜாரவே வச்சுக்கலாங்க. நம்மளுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து கிடச்சிருக்குங்க, பெரிய ஸ்பூனில். இப்போ இது கூட தேங்காய் வந்து ஒரு அரை மூடி திருகி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. நம்ம சோம்பு வந்து நாம் ஒரு அரை ஸ்பூனுக்கு வந்து சேர்த்துக்கலாங்க. நீங்கள் அதிகமாக எடுத்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு கூட சேர்த்துக்கோங்க. இப்போ அது கூடவே கொஞ்சமாக வந்து கல்பாசி வந்து சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக ஒரு இன்ச் அளவுக்கு பட்டைத்துண்டு வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம ரெண்டாக மூணாக உடச்சி சேர்த்துக்கலாங்க. ஒரு ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ இதழ், 2 கிராம்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக மல்லி விதைகள் இல்லைன்னா மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து மல்லித்தூள் இல்லாதனால கொஞ்சமாக மல்லி விதைகள் வந்து சேர்த்துருக்குறீங்க. நீங்கள் மல்லித்தூள் இருந்துச்சுன்னா மல்லித்தூளே சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வறுகல்ல வந்து சேர்த்துக்கலாங்க. நீங்கள் முந்திரி வேணாலும் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த குட்டி ஸ்பூனில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசாசா வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அடுப்பத்தை வச்சு ஒரு வாணலி வச்சுக்கிறேங்க. வாணலி நல்லா காஞ்சது நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாங்க தேவையான அளவு. இப்போ எண்ணெய் காஞ்சது தாளிப்புக்கு நம்ம கொஞ்சமாக பிரிஞ்சி இலை, கொஞ்சம் கல்பாசி, சின்ன துண்டு பட்டை எல்லாம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அது பொரிஞ்சு வந்ததும் நாம் வெட்டி வச்சுக்கிற ஒரு பல்லாரி வெங்காயமும் பச்சை மிளகாய் ஒன்றும் வெட்டி வச்சுக்கிற அதையும் சேர்த்துக்கலாங்க. நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலையிலும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம கூடவே கொஞ்சமாக புதினா இலையிலும் மல்லி இலையிலும் நம்ம கிள்ளி சேர்த்துக்கலாங்க அதுலேயே.
சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ லைட்டாக நம்மளுக்கு கண்ணாடி பதத்துக்கு வதங்கி பொன்னிறமாக மாறி வருதுங்க. இந்த ஸ்டேஜில் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு ஒரு அரை தக்காளி வந்து பெரிய தக்காளியில் வெட்டி வச்சுக்கிறேங்க. சின்ன தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் எடுத்துருக்கிற அளவுக்கு ஒரு அரை தக்காளி மட்டும் எடுத்துருக்குறேங்க. அதையும் சேர்த்து நம்ம வதக்கலாங்க. இப்போ அது வதங்கிட்டு இருக்கிறப்ப இந்த ஸ்பூனில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க. இது நல்லா காரமாக இருக்குங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற மிளகாய்த்தூள் காரத்தை பொறுத்து வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது நானே நல்லா காரமாக இருக்கிற மிளகா வீட்டில் வாங்கி ஹோம்மேடு முறையில் அரைச்சதுங்க. தனி மிளகாய்த்தூள் தாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூனுக்கு கம்மியாக, கால் ஸ்பூன் விட கொஞ்சம் அதிகமாக சீரகத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நீங்கள் வந்து மல்லித்தூள் சேர்த்துற மாதிரி இருந்தால் இந்த ஸ்டேஜ்லேயும் சேர்த்துக்கலாங்க. அரைக்கிறப்பவும் சேர்த்துக்கலாங்க. நான் மல்லி விதைகள் சேர்த்துனதுனால மல்லித்தூள் வந்து சேர்த்துலைங்க. இப்போ சிக்கன் மசாலா வந்து ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. இங்கே உங்களுக்கு காரம் எப்படி தேவையோ அதை பொறுத்து சேர்த்துக்கோங்க. அதே அளவுக்கு கறி மசாலா தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இப்போது கலந்து விட்டுட்டு நம்ம அந்த புழிஞ்சு வச்சுக்கிற மீல் மேக்கரையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த மசாலாவெல்லாம் நம்மளுக்கு அந்த மீல் மேக்கரை நல்லா பிடிச்சிக்குங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம ட்ரையாக இருக்கிறனால நம்மளுக்கு அந்த மீல் மேக்கரில் இருக்கிற தண்ணி வந்து நம்ம ஒட்டை புழிஞ்சிட்டோங்க. அதனால் நம்மளுக்கு ட்ரையாக தான் இருக்குங்க. இது போல் புழிஞ்சாதான் வந்து டேஸ்ட்டு வருங்க நம்மளுக்கு நல்லா. இந்த மசாலாவெல்லாம் நல்லா கோட்டிங் ஆனது அதெல்லாம் சேர்ந்து வந்ததும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் வந்து இப்போ சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு அந்த தண்ணி பாருங்கள், நல்லா அந்த மீல் மேக்கர் வந்து இஞ்சி எடுத்துருங்க, தண்ணி இல்லாமல் இதில் இருக்கிறனால. இப்போ நம்ம எல்லாத்தையும் கலந்து விட்டு இந்த அரைச்சி வச்சுக்கிற மசாலா வந்து இது கூடவே சேர்த்துக்கலாங்க. இப்போ சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம இந்த மிக்சி ஜாரை கழுவி நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. அதில் தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ எவ்வளோ தண்ணியோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாங்க. இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு இப்போ தேவையான அளவு சுவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம ஏன்னா சப்பாத்தியில் நம்ம சேர்த்து பிசைஞ்சிருப்போங்க, அதை பொறுத்து நம்ம வந்து உப்பு வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. நம்மளுக்கு நம்ம வறுகலில் வந்து சேர்த்துருக்கறனால நல்லா கெட்டிப்பட்டு வருங்க கொதிச்சு வர்றப்ப. அதனால் கொஞ்சம் இது போல் தண்ணி போலையே நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு 3, 4, 5 நிமிஷம் வந்து நம்ம இதை நல்லா கொதிக்க விட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா நல்லா கலந்து விடணுங்க. அப்போ தான் பச்சை வாசம் மசாலா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்மளுக்கு கொதித்து நல்லா கம கமன்னு மணத்தோட நம்மளுக்கு வந்து இந்த கிரேவி வந்து கிடைக்குங்க. நல்லா கொதிச்சதும் நம்ம இந்த ஸ்டேஜுக்கு வந்ததும் இந்த திக்னஸ்க்கு வந்து இருந்தால் போதுங்க. நம்மளுக்கு இன்னுமே சூடானது நம்மளுக்கு திக்காக கிரேவி மாதிரி ஆயிருங்க. சப்பாத்திக்கு சாதத்துக்கு எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்றதுக்கு சைடிஷ் தான் இந்த ஸ்டேஜில் இருந்தால் தான் நல்லா இருக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு 4-5 புதினா இலைகளை கிள்ளி உள்ளே சேர்த்து கலந்து விட்டுறலாங்க. நம்ம தாளிப்புக்கும் சேர்த்துருக்கிறப்ப இந்த ஸ்டேஜ்லேயும் உள்ளே சேர்த்து ஒரு கொதி விட்டுக்கலாங்க. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி சேர்த்துட்டு ஒரு கொதி விட்டுக்கலாங்க. அப்போ தான் நல்லா வந்து ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்குங்க நம்மளுக்கு.
இறக்கிட்டு நம்ம மல்லி இலைகள் வந்து மேலே சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு சுவையான சூப்பரான மீல் மேக்கர் கிரேவி வந்து சோயா கிரேவி வந்து நான்வெஜ் டேஸ்ட்டில் சூப்பராக நம்மளுக்கு சப்பாத்தி, சாதம், பரோட்டா, தோசை எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்றது போல் சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இது போல் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கூட 2 சப்பாத்தி சேர்த்து சாப்பிடுவாங்க குழந்தைங்க. இட்லி தோசை எதுவாக இருந்தாலும் கூட கொஞ்சம் சேர்த்து சாப்பிட்ற அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ மணமாக இருக்குங்க. இது போலயே நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து ரேணுகா வீட்டு சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.